அன்பர்களே, இன்று பிரதோஷம். மருங்கப்பள்ளம் ஸ்ரீ ஔஷதபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தஞ்சை மாவட்டம் பேராவூரணியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருங்கப்பள்ளத்தில் அமைந்துள்ளது. சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன் தஞ்சையை ஆண்ட இரண்டாம் சரபோஜி மன்னர் ஒரு முறை இந்த ஊருக்கு வந்தார். அப்போது அவருக்கு அருகே இருந்த ஒரு சிவாலயம் பற்றியும் அங்கு அருள் பாலிக்கும் இறைவனின் சக்தி பற்றியும் ஆலயத்தை சுற்றி விளைந்து கிடந்த பச்சிலைகளை பற்றியும் சொன்னார்கள். தீராத வியாதியால் தவித்து வந்த மன்னர் ஆலய திருக்குளத்தில் நீராடி மருந்தீஸ்வரர் எனப்படும் ஔஷத புரீஸ்வரரையும் பெரிய நாயகியையும் வழிபட்டு வந்தார். அத்துடன் அங்கிருந்த சித்த வைத்தியர் ஆலோசனையின்படி பச்சிலைகளையும் உட்கொண்டு வந்தார். மன்னரின் நோய் படிப்படியாக குணமாகி சில நாட்களில் முற்றிலும் குணமடைந்தார். மனம் மகிழ்ந்த மன்னர் தற்போது மருங்கப்பள்ளம் பகுதியை ஆலயத்தில் தானமாக வழங்கினார். அதுவரை மருந்து பள்ளம் என்று இருந்த அந்த ஊர் பெயர் மருவி தற்போது மருங்கப்பள்ளம் என அழைக்கப்படுகிறது. மகாசிவம், வசிஷ்டர், அகத்தியர் ஆகிய முனிவர்கள் அருளிய ஓலைச்சுவடிகளில் இத்தலம் சனீஸ்வரருக்குரிய பரிகாரத்தலமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடி ஜோதிடத்தில் வரும் சில பரிகாரங்களுக்குரிய தலமாகவும் இது விளங்கி வருகிறது. இங்கு சனீஸ்வரர் மட்டும் தனியாக எழுந்தருளி அருள் பாலித்து வருகிறார். நாடி ஜோதிடம் மூலம் இத்தல சிறப்புகளை உணர்ந்த ஜப்பான் நாட்டை சார்ந்த ஷோகோ மோட்டோ மாசாக்கோ தம்பதியினர் 1008 அகல் விளக்கு தீபமேற்றி வழிபட்டு தங்களின் வாத நோய் நீங்க பெற்றார்கள் என்பது தற்போது நடந்த நிகழ்வுகள். இந்த ஊர் இவ்வூரை சுற்றிலும் சிறந்த வைத்தியத்திற்குரிய 400க்கும் மேற்பட்ட அரிய மூலிகை செடிகள் இங்கு பரவி நிற்கின்றன. கிழக்கு நோக்கி ராஜகோபுரத்தோடு ஆலயம் அமைந்துள்ளது. அதனை அடுத்து பிள்ளையார் பீடம், நந்தி மண்டபம் உள்ளன. அடுத்து வசந்த மண்டபம். இதன் வலப்புறத்தில் இறைவி பெரிய நாயகி சன்னதி உள்ளது. அம்பிகை 4 கரங்கள், மேலிரு கரங்களிலே தாமரை மலர்களும் கீழிரு கரங்கள் அபயவரத அஸ்தமாகவும் உள்ளன. நின்ற கோலத்தில் அருட்காட்சி தருகிறாள். அடுத்து மகாமண்டபம், அதனை அடுத்து அர்த்த மண்டபம். இதன் நுழைவு வாயிலில் துவாரபாலகர்கள் மற்றும் அனுக்ஞை விநாயகர் அருள் பாலிக்கிறார். கருவறையில் மருந்தீஸ்வரர் லிங்க திருமேனியராய் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். தேவகோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, மகாகணபதி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகிய சன்னதிகள் உள்ளன. திருச்சுற்றில் முருகன், வள்ளி தெய்வயானையோடு உள்ளார். சனி பகவான், பைரவர், லக்ஷ்மி நாராயணர் சன்னதியும் உள்ளன. அஸ்வினி குமாரர்கள் மூலிகை அரைக்க பயன்படுத்திய கல்லம் குழவியை சிவலிங்கமாக இங்கு பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இன்றும் கருவறை லிங்கத்தில் குழவியின் விளிம்பு இருப்பதை நாம் பார்க்கலாம். அஸ்வினி ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இங்கு வழிபட வேண்டிய தலமாகும். 8/9/2022 நாள் இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் கண்டது. 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். தமிழ் வருடப்பிறப்பு, மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம் போன்ற பல விழாக்கள், பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை அஷ்டமி போன்றவையும் இங்கு நடைபெறுகின்றன. ஆரோக்கிய வாழ்வு தரும் மருங்கப்பள்ளம் ஸ்ரீ பெரியநாயகி உடனாய ஸ்ரீ மருந்தீஸ்வரரை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.